வணக்கம் நண்பர்களே. குரு பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறத மிதுன ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள், சுபத்துவமான பலன்கள், பொருளாதார வசதிகள், பண வசதிகளை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தற்போது மிதுன ராசியில் தான் குரு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவ கிரகங்களில் மிகவும் உன்னதமான சுபத்துவமான கிரகம் அப்படிங்கிறது, முழு சுபர் அப்படிங்கிறது குரு பகவான். இந்த குரு பகவான் ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பார். அப்போ ஒரு வருஷம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருக்கக்கூடிய ஒன்பது நட்சத்திர பாதங்களையும் அவர் கடந்து வருவார். ஒரு நட்சத்திர பாதத்தை கடப்பதற்கு குரு பகவான் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நாற்பது நாட்கள். அப்ப நாலு இன்ட்டு ஒன்பது முப்பத்தி ஆறு, முன்னூத்தி அறுபது நாட்கள் அப்படிங்கிறது இந்த குரு பகவான் ஒரு ராசியில பயணித்து கொண்டிருப்பார். இப்ப இந்த ஜனவரி முப்பதாம் தேதி அவர் வந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துக்கு அவர் பயிற்சியாகிறார் முதல் பாதத்துல. அப்ப இந்த முதல் பாதத்துல பயிற்சியாகி அவர் மீதி இருக்கிற மூன்று பாதங்களையும் அவர் கடப்பதற்கு, அதாவது ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை கடந்து கடகராசியில வர்றதுக்கு இன்னும் நூத்தி இருபது நாட்கள் கண்டிப்பாக இருக்கின்றது. இப்ப இந்த நூத்தி இருபது நாட்கள் கழிச்சு தான் அவர் பயிற்சியாகி ஜூன் மாதம் அப்படிங்கிறத அவர் பயிற்சியாகி கடகராசிக்கு போவார். அன்ற வரைக்கும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அவருடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்திலேயே அவருடைய பயண காலம் இருக்கும். கிட்டத்தட்ட நூத்தி இருபது நாட்கள் அவர் பயணிப்பார். இந்த காலகட்டங்களில் மிதுன ராசி நண்பர்களுக்கு, இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு என்னென்ன மாதிரியான சுபத்துவ பலன்களை அவர் கொடுப்பார், ஒட்டுமொத்தமா மிதுன ராசிக்கு அவர் என்ன செய்வார் அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். குரு பகவானை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அதாவது ஒரு கல்யாண காட்சியை கைகூடி வர்றது குரு பகவான் தான். ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கிறது குரு பகவான் தான். பணம் பொருள் செல்வாக்கியம் பெறுகிறதுக்கு குரு பகவான் தான். பொன் ஆபரணங்கள் அப்படிங்கிறது குரு பகவான் தான். பொது சேவை, நல்ல காரியங்கள் குரு பகவான் தான். அவர் இருக்கக்கூடிய துறைகள் ஆன்மீகத்துறை, அறங்காவல் துறை எல்லாம் குரு பகவான் தான். நீதித்துறை குரு பகவான் தான். வங்கித்துறையில பைனான்சியல் அப்படிங்கிற விஷயம் பூராமே குரு பகவான் தான். அதாவது தர்ம பணிகள் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே குரு பகவான் தான். மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடியவர்கள் எல்லாமே குரு பகவான் தான். அப்ப குருபகவானுடைய அம்சம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இப்படிப்பட்ட குரு பகவான் மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசி நண்பர்களுக்கு வாக்கு வன்மை ரொம்ப சிறப்பாக இருக்கும். மென்மையாக பேசக்கூடிய நேரம், கோபதாபங்களை குறைத்துவிட்டு அமைதியாக பேசக்கூடிய நேரம், அற்புதமாக பேச்சுவார்த்தைகளில் கவனம் செலுத்தக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம். அப்போ நம்மளுடைய சொல்வாக்கு அப்படிங்கிறது பொது இடங்கள்ல உயரப்போகுது. நம்மளுடைய வாக்கு வன்மைக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த குரு பகவான் முடிவு செய்வார். இப்ப இந்த குருபகவானுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் எங்கெங்க இருக்குது? துலாம் ராசியில விசாக நட்சத்திரம் இருக்குது, விருச்சிக ராசியிலும் விசாக நட்சத்திரம் இருக்குது, கும்ப ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய ஒன்று ரெண்டு மூணாம் பாதமும், அடுத்து மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் இருக்கின்றது. அப்படி ஏறக்குறைய பார்த்தோம்னா இந்த மிதுன ராசிக்கு அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடத்துல இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கின்றது. அப்ப இவர்களுக்கு அந்த அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஆறாம் இடம் கடன் வம்பு வழக்குகள் அப்படிங்கிற விஷயங்களும் உண்டு. ஒன்பதாம் இடம் சகல பாக்கியங்கள் ஐஸ்வர்யங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் உண்டு. பத்தாம் இடம் ஜீவனம் வருமானம் தொழில் அப்படிங்கிற விஷயமும் உண்டு. அப்ப இந்த இடங்களை சார்ந்து அவர் பலன்களை இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு வாரி கொடுப்பார். அப்ப என்ன நடக்கும்? தொழிலில் வேலையில வருமானம் ரொம்ப ரெட்டிப்பான விஷயமாக இருக்கும். பல நல்ல மாற்றம் முன்னேற்றங்களை இந்த மிதுனராசி நண்பர்கள் அந்த விஷயங்களில் சந்திக்க கண்டிப்பா தயாரா இருப்பீங்க. அது மட்டும் அல்லாமல் தர்ம பணியில நல்ல பேர் புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பொது காரியங்களில் இருக்கக்கூடிய நிறைய மிதுனராசி நண்பர்கள் பொது சேவைகள் செய்கின்றார்கள் அப்படிங்கிறது அந்த மாதிரியா இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு எல்லாமே பொது இடங்கள்ல பேரும் புகழும் செல்வாக்கியம் உயரக்கூடிய நேரமாக இருக்கும். சிலருக்கு பதவி உயர்வு அப்படிங்கிறது, சம்பள உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் தாராளமாக கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடிய நிறைய மிதுனராசி நண்பர்களுக்கு அந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நேரம். அதில் ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் இந்த குரு பகவான் பெற்றுத் தருவார். சிலருக்கு வெளிநாடு வெளி வெளியூர் வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதற்காக இருக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது கைகூடி வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. பயணங்களால் நல்லதொரு ஆதாயம் அப்படிங்கிறது மிதுனராசி நண்பர்களுக்கு இருக்குது. சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இருக்குது. கூட்டு முயற்சி வெற்றியை தரும். அதாவது மாணவ செல்வங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். சில மாணவர்களுக்கு வந்து உயர்கல்வியில வந்து தடை ஏற்பட்டிருந்தால் உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது தடைப்பட்டு போச்சு, அதை தடையில்லாமல் அந்த கல்வியை சிறப்பாக கற்று தேரணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல காலம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ உயர்கல்வி தடைகள் விலகி அந்த கல்வியை சிறப்பாக பயிலக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கிடைக்கும். போட்டித் தேர்வுகளை நிறைய பேர் கலந்துக்கிட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் கடினமான உழைப்பு அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுக்கணும். இந்த மிதுனராசி நண்பர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த போட்டித் தேர்வுகள் எழுதினால் அரசு துறை வேலை வாய்ப்புகளுக்காக நாம் போக முடியும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பார்த்தீங்களா? அதில் வந்து கடினமான உழைப்பு இருக்கும். கடினமாக முயற்சி பண்ணி படிக்கணும். இரவு பகல் பார்க்காம கூட இப்போ கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ கடின முயற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக வெற்றியை மாணவ செல்வங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுபமங்கல பேச்சுவார்த்தைகள் வீட்டில் நிச்சயமாக பேசக்கூடிய நேரம் இந்த நேரம். அதாவது ஒரு கல்யாண பேச்சுவார்த்தைகள் நீண்ட நாட்களாக திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், பிள்ளைகளுக்காக பிள்ளை செல்வங்கள் திருமணம் முடிச்சோம்னா ஒரு பேரம்பேத்தியை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற வயோதிகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ஒரு நல்ல செய்திகள் கேட்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அந்த பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். சில பேருக்கு கல்யாண காட்சிகள் முடியக்கூடிய நேரம் இந்த நேரம். அப்போ இந்த குரு பகவான் அந்த விஷயத்தில் மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு நல்லது பண்ணி கொடுக்குறார். பண பரிவர்த்தனை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் மிதுனராசி நண்பர்கள். ஏன்னா கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு குறைந்த வட்டிக்கு ஒரு லோன் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நிறைய அதிகமான வட்டி தொகை நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறோம் மாதம் மாதம். ஒரு குறைந்த வட்டி தொகை அப்படிங்கிறத ஒரு இடத்துல கேட்டிருக்கிறோம், இல்லை ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கிறோம், ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கிறோம். அது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியை நம்ம முடிச்சு விட்டலாம், அதை வந்து ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நம்ம மாதம் மாதம் கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் செயல்பாடுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு, அந்த முயற்சிகள் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அது சாத்தியமாகும். அப்போது குறைந்த வட்டிக்கான வங்கி கடன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும், வெற்றியை கொடுக்கும். நிறைய பேருக்கு விற்காத ப்ராப்பர்ட்டி எல்லாம் விற்கக்கூடிய நேரம் இந்த காலகட்டம். ஓ, ஒரு சொத்து விற்கவே மாட்டேங்குதுங்க, அந்த சொத்து விற்றுச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் பக்கபலமாக இருக்கும், உதவிகரமாக இருக்கும். இதை வச்சு சில விஷயங்களை நான் வந்து சால்வ் பண்ணிட்டு இருக்க சால்வ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். சில பேருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் இப்போ இருக்குது. புதிய வந்து புதிய சொத்துக்கள் அப்படிங்கிற என்னது, ஒரு வீடு வாங்கணும், கட்டின வீட்டை நான் விலைக்கு வாங்கணும், ஒரு லேண்டை விலைக்கு வாங்கணும், மனை வாங்குறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடங்களில் இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். வேலைப்பளு கூடும், நம்ம அந்த வேலையை விட்டு நிற்கலாம்னு நினச்சிட்டு இருப்போம். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி பார்த்துக்குங்க, வேலை செய்யுங்க, கொஞ்சம் ஒர்க்லோட கம்மி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து ஒரு ஆசுவாசப்படுத்தி உங்களை வந்து வேலை வாங்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அதனால் ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு பத்தில் சனி பகவான், கஷ்டப்பட்டு உழைச்சாதான் உயர் பதவியை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கோடு இருக்கிற போது அப்போ இந்த இடத்துல நம்ம வேலைப்பளுவை நம்ம பார்க்கக்கூடாது இல்லையா? வேலைப்பளுவை நம்ம பார்க்கக்கூடாது. அதனால் மேலதிகாரிகள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், மெயினாக வந்து எனக்கு தொழில் ரொம்ப சிறப்பாக ஓடாமல் படுத்துக்கிருச்சு, அதனால் எனக்கு ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக தொழில் நல்ல சிறப்பாக ஓடும். ஒரு நூற்றி இருபது நாட்கள் அப்படிங்கிறதெல்லாம் இவர் அந்த புனர்பூச நட்சத்திரத்திலேயே தான் பயணிப்பார். அப்போ சொந்த நட்சத்திரத்தில் பயண காலம் அப்படிங்கிறது ஒன்பது பத்துலேயும் அந்த நட்சத்திரங்கள் இருக்கின்றது. அப்போ அதற்கான பாக்கியங்கள் நிறைவேறும். அப்போ தொழில் வாய்ப்பு சிறப்பாக இருக்கும், வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும், அதற்கான முயற்சிகள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிற நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால அதன் வழியாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது பன்மடங்காக உயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கின்றது. அஞ்சாம் இடத்திலையும் ஆறாம் இடத்திலையும் அந்த விசாக நட்சத்திரம் இருக்குது. கண்டிப்பாக அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது, பங்கு மார்க்கெட்டில் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடியது அப்படிங்கிறது, ட்ரேடிங்கில் இருக்கக்கூடியவங்க மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் தான். அதில் வந்து பண வரவை பன்மடங்கு பார்ப்பாங்க. அதன் மூலமாக என்ன பண்ணுவீங்கன்னா கஷ்டப்பட்டு அதில் வேலை பார்த்து அதற்கான வருமானத்தை எடுத்து ஒரு சின்ன சின்ன கடன்களெல்லாம் அடைத்து மேலே வரக்கூடிய அமைப்பு நிச்சயம் பல பேருக்கும் உண்டு. பல மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. அப்போ இவ்வளவு நன்மைகளை தரக்கூடிய அந்த குரு பகவானுடைய நட்சத்திர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது மிதுனராசி நண்பர்களுக்கு அருமையான ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குருவனுடைய பயிற்சி பலன்கள் இருக்குது. அதனால் மிதுனராசி நண்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம். புரியுதுங்களா? அதனால் மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த நட்சத்திர பயிற்சி பலன்கள் இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களுக்கு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் உங்கள் சுய ஜாதகங்களில் கொஞ்சம் தெளிவான விளக்கங்களோட கரெக்ட் சரியான பலன்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன தசை தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இன்னும் நல்லா தெளிவாகிக்கலாம். ஃபைனான்சியல் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வலு சேர்க்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. அதனால் பண பரிவர்த்தனை சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறத தாராளமாக சொல்லிக்கலாம். இதனால் உங்களுக்கு செல்வாக்கியம் உயரும் அப்படிங்கிறதையும் தாராளமாக சொல்லிக்கலாம். புரியுதா நண்பர்களே? அப்போ மிதுனராசி நண்பர்களுக்கு முழுக்க முழுக்க இந்த குரு பகவானுடைய சாதகமான நட்சத்திர பயிற்சி பலன்கள் நிச்சயமாக இருக்குது. இதனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.